Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட எந்தெந்த கட்சிகள் கூட்டணி வைக்க போறாங்க, அவங்களுக்கு எத்தனை தொகுதிகள் அப்படிங்கிற முழு விவரம் வந்து வெளிவராமே இருந்துச்சு. தற்போது பார்த்தீங்கன்னா அது பற்றின முழு விவரமும் வெளிவந்திருக்கு. அதை பற்றி நாம இப்போ பார்ப்போம். இந்த தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் மொத்தம் 40 தொகுதிகள் இருக்கு. இதுல திமுக வந்து 20 தொகுதிகளில் போட்டியிட போறாங்க. மிச்சம் இருக்க 20 தொகுதிகளை பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ்க்கு வந்து 10 தொகுதிகளை ஒதுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம விடுதலை சிறுத்தை கட்சிகள், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இவங்க 3 பேத்துக்கும் தலா 2 தொகுதியை வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதே போல கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, இந்திய ஜனநாயக கட்சி இவங்க 2 பேத்துக்கும் தலா ஒரு தொகுதியை வந்து ஒதுக்கிட்டாங்க. மீதம் இருக்கிற மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் மதிமுக இவங்களுக்கு வந்து தொகுதி ஒதுக்கீடுல இழுபறி வந்து நீடித்துக்கிட்டே இருந்துச்சு. தற்போது சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அண்ணா அறிவாலயத்தில் மதிமுக கட்சியோட தலைமை நிர்வாகிகள் வந்து தொகுதி பங்கீட்டு குழுவுடன் மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தையில வந்து ஈடுபட்டாங்க. இதுல பாத்தீங்கன்னா மதிமுகவுக்கு ஒரு மக்களவை தொகுதியும் ஒரு மாநிலங்களவை சீட்டும் ஒதுக்குறதா வந்து சொன்னாங்களாம். இதற்கு வந்து மதிமுக ஒத்துக்கொண்டதாகவும் இதனால கூட்டணிக்கான ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாகி இருக்கு. இந்த விஷயத்த மதிமுகவோட பொதுச் செயலாளர் ஆன வைகோ வந்து உறுதிப்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதியிலுமே திமுக அமோக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல மனிதநேய மக்கள் கட்சிக்கு எந்த ஒரு தொகுதியுமே ஒதுக்கப்படவில்லை, தொகுதி ஒதுக்கீடு வந்து முடிவடைந்து விட்டது அப்படின்னு வந்து திமுக தலைவர் Stalin வந்து சொல்லியிருக்காரு. அதே போல வேட்பாளர்கள் பற்றிய தகவல் வந்து விரைவிலேயே வெளியே வரும், எந்தெந்த கட்சிகளுக்கு எந்தெந்த தொகுதிகள் அப்படிங்கிற விவரம் வந்து சீக்கிரமே வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.